அன்பு நேயர்களே வணக்கம். நாளையிலிருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய மஹாளயபட்சம், ஒரு பட்சம்னா பதினஞ்சு நாட்கள். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்குது. புண்ணியத்தை தரும் மாதம் புரட்டாசி அப்படின்ட்டு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய பெருமையை நம்ம சொல்ல முடியும். இது ஆறாவது மாதம். இது கன்னிராசியிலே சூரியன் பிரவேசிக்கும் மாதம். பொதுவாக பாருங்கள், இந்த கடன்களிலேயே ரெண்டு கடன் முக்கியம். ஒன்று நீத்தார் கடன், ஒன்று தெய்வ கடன். இந்த ரெண்டு கடன்களும் அடைபட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புரட்டாசி மாதத்தையே கொடுத்துருக்குறாங்க. முதல் பார்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு பித்ரு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்கள் கடன். இரண்டாவது பார்ட்டு பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய விழாக்கள், நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள். இதுவும் ஒரு கடன் தான். இந்த கடன் மூலமாக நம்முடைய பிறவி என்னும் கடனை நாம் நீக்கிக் கொள்ளுகின்றோம். அதில் ரொம்ப முக்கியம் எப்படின்னா, தெய்வ கடனுக்கு முன்னாடி தெய்வ கடன் கூட கொஞ்சம் விட்டுடலாம், ஆனால் பிதிர் கடன் நம்ம அடைக்காமல் இருக்கக்கூடாது. அதாவது பிதிர் பூஜைகளை முத் முன்னோர்கள் வணக்கத்தை செய்யாமல் இருக்கக்கூடாது. நான் ஜாதக தோஷங்களை பற்றி நிறைய சொல்லுவாங்க. அதில் ராகு கேது தோஷம் இருக்குது, அதில் செவ்வாய் தோஷம் இருக்குது, இப்படியெல்லாம் நிறையா சொல்லுவாங்க இல்லையா? அந்த தோஷங்களிலேயே ரொம்ப கடுமையான தோஷம் எது அப்படின்னு சொன்னால் பிதுர் தோஷம் அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா மற்ற தோஷங்களெல்லாம் ஒரு பிராயச்சித்தத்தில் ஈஸியாக கழிஞ்சிடும். ஆனால் பிதுர் தோஷம் அவ்வளோ எளிதில் போகாது. அது குடும்பத்தில் வந்து பலவிதமான பிரச்சனையை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். அதற்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா சில குடும்பங்களை நிறைய முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் விருத்தி இருக்காது. எந்த காரியத்திலையும் நல்லா போயிட்டே இருக்கும், கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தடை ஏற்பட்டு அந்த காரியம் நிற்கும். தொழில் நல்லா இருக்கும், வருமானம் போதுமான அளவுக்கு இருக்காது. இல்லாட்டி எதிர்பாராமல் தொழில்கள் நஷ்டமடையும். உடல்நிலை பார்த்தீங்கன்னா ஒருத்தவருக்கு மாற்றி ஒருத்தவருக்கு வந்து ஆஸ்பத்திரி செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு விதமான புரிதல் இல்லாமலேயே இருக்கும். இவைகளெல்லாம் பிதிர் தோஷத்தினாலே வருகின்ற விளைவுகள் என்று சொல்லுகின்றார்கள். இது தலைமுறை தலைமுறையாக கூட வரும். என்னதான் அவங்க தெய்வ வழிபாடு செய்தாலும் கூட இந்த பிதிர் தோஷம் இருக்கின்ற வரைக்கும், அந்த பிதிர்தோஷ சாபம் நீங்காத வரைக்கும் இந்த இடையூறுகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பதையும் நாம் பார்க்கலாம். எந்த கடனை அழி கழித்தாலும் கழிக்காவிட்டாலும் இந்த கடனை மட்டும் கழிக்காமல் விடாதே. அதனால தான் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு எள்ளும் நீரும் இறைத்து இந்த தென்புலத்தார் வழிபாட்டை மறக்காமல் நிகழ்த்துகின்றார்கள். மறைந்த நமது முன்னோர்கள் எல்லாமே மொத்தமாக சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் இந்த மஹாளயபட்சம். அது பதினஞ்சு நாட்கள், அது நம்மோடு தங்கக்கூடிய காலம் அப்படின்னுட்டு சொல்கிறோம். அந்த புரட்டாசியில் வர்ற இதனுடைய லாஸ்ட்டு இது அமாவாசை இருக்குதுலே, அது பிரதமையில் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் போவோம். அந்த அமாவாசைக்கு தான் மகாளய அமாவாசை அப்படின்னுட்டு பேர். அதுக்கு முன்னாடி இருக்கிற பதினஞ்சு நாட்கள் தான் நாளையிலேருந்து தொடங்குது.
இது பல்வேறு புண்ணிய பலன்களை தரக்கூடியது. ஒவ்வொரு நாள் வழிபாட்டிற்கும் ஒரு பலன் உண்டு. அந்த முன்னோர்கள் தருகின்ற ஆசியினாலே நமது செல்வம், புத்திரபாக்கியம், பகையற்ற வாழ்க்கை, கல்வி, புகழ் இதெல்லாம் கிடைக்கும். இந்த பதினஞ்சு நாட்கள் யாரும் பார்த்தீங்கன்னா எந்த சுபகாரியமும் செய்ய மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, முன்னோர்கள் வழிபாட்டை முடிச்சுட்டு தான் தெய்வ வழிபாட்டுக்கே போவாங்க. முதல்ல இந்த தர்ப்பணம் பண்ணிட்டு தான் பூஜை அறையில் போய் பூஜை பண்ணுவாங்க. இந்த பதினஞ்சு நாட்களும் பார்த்தீங்கன்னா உணவு வந்து ரொம்ப சைவ உணவாக இருக்குது, அசைவம் சேர்த்துக்க மாட்டாங்க. பெரும்பாலும் ஆடம்பர விழாக்களை வந்து தவிர்த்து விடுவார்கள். கிடைக்கும் நேரத்தை வந்து அந்த நாம ஜபம், பஜனை, நாம சங்கீர்த்தனம், இறை வழிபாடு இதற்கு செலவழிப்பார்கள். இந்த மஹாளயபட்சம் பற்றி சொல்லாத புராணங்களே கிடையாது. பகவத்கீதை எடுத்துக்கிட்டோம்னா மகாலய பட்சத்தில் பக்தியுடன் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து உபசாரங்கள் வழங்குவது ஒரு புனிதமான கடமை, அது அவர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லுது. ஸ்மிருதியில் மனுஸ்மிருதி வந்து மகாலயத்தின் பதினைந்து நாட்களில் செய்யும் சடங்குகள் மூலம் நமது குல முன்னோர்களை வரவேற்று நாம் கௌரவிக்கிறோம். இது கடந்த கால தற்போதைய தலைமுறைகளுக்கு இடையே பிணைப்பை ஏற்படுத்தும், அவர்களோடு நமக்கு உள்ள தொடர்பை ஏற்படுத்தும், அவர்களது ஆசியை பெற்றுத்தரும் அப்படின்னுட்டு மனுஸ்மிருதி சொல்லுது. கருட புராணத்தில் வந்து மகாலய பட்சத்தின் போது சிரார்த்தத்தை செய்வது அந்த இறந்து போன நம்முடைய முன்னோர்களுக்கு நல்ல கதியை தரும். அவர்கள் எதோ தெரிஞ்சோ தெரியாமலோ சில பாவங்கள் பண்ணிட்டு அங்கே போய் அல்லாடலாம் இல்லையா, அவர்களுக்கு ஒரு அமைதியை தருவது இங்கே உள்ளவர்கள் செய்கின்ற இந்த மகாலய சிரார்த்தம், தர்ப்பணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆண்டு மஹாளயபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை நாளைக்கு துவங்குது. அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசை. சிலர் அது அடுத்த பிரதமையில் கூட ஒரு அதனுடைய நீட்சியை வைத்துக் கொள்வார்கள். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அக்டோபர் ரெண்டு வரைக்கும் பதினஞ்சு நாட்கள். அது ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த மகாலய பட்சத்தை கடைபிடிக்கணும். ஒரு இது சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இல்லாமல் காசி, ராமேஸ்வரம் அந்த மாதிரி புண்ணிய தலங்களுக்கு சென்று அந்த தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்வார்கள். சிலர் வீட்டிலேயே பதினஞ்சு நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவார்கள். இந்த தர்ப்பணம் தர்றதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இந்த பிதிர் தர்ப்பணத்துக்கு. எல்லா மனசும் சரி வீடும் சரி ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். அதுக்கடுத்தது அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வந்து நிற்பாங்களாம். அவங்களுக்கு தில தர்ப்பணம் பண்ணி ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இந்த கருப்பு எள்ளையும் இந்த தீர்த்தத்தையும் கொடுத்துட்டோம்னா அவர்களுடைய பசிதாகம் அடங்கிவிடும். பிறகு நம்ம சமைச்ச சாப்பாடை தூய்மையாக அவர்களுக்கு இலை போட்டு படைச்சி அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் நம்ம தெய்வ பூஜையை, இந்த பூஜை முடித்த பிறகு அந்த தெய்வ பூஜையும் பண்ணலாம். பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மகாலய பட்சத்தில் வந்து செய்கின்ற ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய இந்த பிதிர் சிரார்த்தம், சிராத்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சிரத்தையோடு செய்வது தான் சிராத்தம். அந்த எள்ளும் நீரும் அந்த தர்ப்பணாதிகளெல்லாம் கயா சிராத்தத்துக்கு சமமான பலனை தரும். ரொம்ப எளிமையான வழிபாடு. பதினஞ்சு நாட்களும் செய்யலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் எள்ளும் நீரும் தர்ப்பணங்கள் அந்தந்த கோத்திரத்தை சொல்லி தர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம படையல் போட்டு சுவாமிக்கும் வந்து நம்ம தெய்வ பூஜையும் பண்ணிட்டு படைக்கலாம். இது ஒரு வ வகை இருக்குது. ரெண்டாவது வகை ஒன்று இருக்குது. அப்படி இல்லாட்டி போனால் கூட எந்த அசைவ உணவுகளும் சாப்பிடாம குளிச்சு கிழிச்சு அவங்கள நினச்சி சாயங்காலம் ஒரு விளக்கு ஒன்று போட்டு நம்ம இந்த மகாலயம் மக்களிலேயாவது ஒரு தர்ப்பணங்கள் செய்வது அப்படின்னுட்டு முறை. இது எனக்கு இருக்கிற வேலையில் இது எதுவும் முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க குறைந்தபட்சம் இந்த முதல் நாளில் ஆரம்பித்து முதலும் முடிவும்னு சொல்கிறது போல் இந்த மகாலய அமாவாசைக்கு ஒரு நாளும் மஹாளயபட்சம் ஆரம்பிக்கும் போது ஒரு நாளும் இந்த தர்ப்பணங்களை செய்வதன் மூலமாக மிகப்பெரிய ஸ்ரேயஸை அடையலாம். அதாவது அதாவது மறந்து போயிட்டா மகாலயம் அப்படின்னுட்டு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மகாலயத்தையே மறந்துட்டோம்னா வேறு வழி கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒன்று மறந்துட்டா மகாலயம், அதுவும் மறந்துட்டா என்ன பண்ணுறது? அதனால் கட்டாயமாக இந்த மகாலய பட்சத்திலே நம்முடைய முன்னோர்களை நினைப்பதன் மூலமாக அவர்களுடைய ஆசிகள் முழுமையாக கிடைத்து நம்முடைய குலமும் நம்முடைய பிள்ளைகளும் சந்ததிகளும் மிக நன்றாக இருப்பார்கள். தவறாமல் மகாலய சிராத்தம் செய்யுங்கள். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.